Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்எஸ்டிசி விழுப்புரம் கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வழித்தடங்களை பேருந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஊர்களுக்கு முப்பசல் பஸ்கள் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாம் தெரிஞ்சது தான். சென்னையிலேருந்து ஆப்ரேட் பண்ணுற முப்பசல் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வழித்தடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருச்சி, சென்னை வேலூர், சென்னை சேலம், சென்னை விழுப்புரம், சென்னை திருவண்ணாமலை, சென்னை ஓசூர், சென்னை ஆரணி, சென்னை செய்யாறு, சென்னை கள்ளக்குறிச்சி போன்ற வழித்தடம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வழித்தடமாக பார்க்கப்படுது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாம் இன்றைக்கி சென்னையிலேருந்து திருவண்ணாமலை போகிற வழித்தடம் பற்றி தான் நாம் இன்றைக்கி முழுசாக பார்க்க போகிறோம். அதாவது சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு எந்தெந்த வழித்தடமாக பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க, எந்தெந்த தடங்கள்லாம் இருக்குது, இந்த டீட்டெயில் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை திருவண்ணாமலை டிஎன்எஸ்டிசி விழுப்புரத்தோட ஒரு தவிர்க்க முடியாத ரூட்னே சொல்லலாம். இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஜனம் அதிகமாகவே ட்ராவல் பண்ணுவாங்க. திருவண்ணாமலையோட முக்கியமான ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோவில் தான். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பக்கத்து ஸ்டேட்டில் கூட நிறையா பேர் வந்து இதை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இது இல்லாமல் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையை 14 கிலோமீட்டர் சுற்றி கிரிவலம் வருவாங்க. இந்த கிரிவலத்துக்கு சென்னையில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டோட கடைசியான கன்னியாகுமரியிலேருந்து கூட ஸ்பெஷல் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க ஊரான திருவண்ணாமலை. வாங்க அந்த திருவண்ணாமலைக்கு சென்னையிலேருந்து எந்தெந்த ரூட்டெல்லாம் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல எந்த வழித்தடம் பார்த்தீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கத்துலேருந்து திருவண்ணாமலை போகக்கூடிய ரூட் நம்பர் 122 தாங்க. இந்த ரூட்டை தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பேருந்துகள் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரூட் வழித்தடத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கத்துலேருந்து செங்கல்பட்டு பைபாஸு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், செஞ்சி, அப்புறம் கீழ்பெண்ணாத்தூர் வழியாக திருவண்ணாமலை போகக்கூடியது. இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கம், செஞ்சி, திண்டிவனம், திருவண்ணாமலை, செய்யாறு, ஆரணி, போலூர் டிப்போலேருந்து பஸ்ஸஸ் நிறைய ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டாவது ரூட் பார்த்தீங்கன்னா இதுவும் ஓரளவுக்கு சேம் தான். இதுவும் ரூட் நம்பர் பார்த்தீங்கன்னா 122 தான். இது மாதவரத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தாம்பரம், அடையாறு, கிண்டி, வேளச்சேரியிலேருந்து கூட திருவண்ணாமலைக்கு பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இதோட ரூட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 122 தான். இதுவும் சேம் தான். கிளாம்பாக்கம், திண்டிவனம், செஞ்சி, கீழ்பெண்ணாத்தூர் வழியாக தான் திருவண்ணாமலை போகக்கூடியது. இந்த ரூட்லேயும் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம், திண்டிவனம், செஞ்சி, திருவண்ணாமலை, சேத்பட்டு, போலூர் டிப்போலேருந்து நிறைய பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு மூணாவது ரூட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரூட் நம்பர் 422. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேட்டில் ஆரம்பிக்கும். அதாவது சென்னை கோயம்பேட்டிலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, சுங்குவாச்சத்திரம், காஞ்சிபுரம், வந்தவாசி, சேத்பட்டு, அவலூர்பேட்டை வழியாக திருவண்ணாமலை போகக்கூடியது. இந்த ரூட்டோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 178 கிலோமீட்டர். இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா 122க்கு அடுத்தபடி அதிக பஸ்ஸஸ் ஆப்ரேட் ஆகக்கூடிய ரூட் இது. இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா சேத்பட்டு, செய்யாறு, வந்தவாசி, திருவண்ணாமலை டிப்போலேருந்து நிறைய பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அடுத்து சென்னை திருவண்ணாமலைக்கு நாலாவது ரூட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரூட் நம்பர் 210. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேட்டிலே ஆரம்பிக்கும். இந்த ரூட்டு சென்னை கோயம்பேட்டிலேருந்து பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம், காஞ்சிபுரம் பைபாஸு, காவேரிப்பாக்கம், ஆற்காடு, திமிரி, ஆரணி பைபாஸ், களம்பூர், போலூர், கலசப்பாக்கம் வழியாக திருவண்ணாமலை போகக்கூடியது. இந்த ரூட்டோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 195லேருந்து 200 கிலோமீட்டருக்குள்ளே வரும். இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக சில பஸ்களும் அப்புறம் பண்டிகை நாட்கள் அப்புறம் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக அதிகப்படியான பஸ்களும் இந்த ரூட்டில் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம வரிசையில் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து சென்னை கோயம்பேடு போகக்கூடிய ரூட்டு தாங்க. இந்த ரூட்டோட நம்பர் பார்த்தீங்கன்னா 239. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து கலசப்பாக்கம், போலூர், களம்பூர், ஆரணி, மாம்பாக்கம், செய்யாறு, செய்யாறு சிப்காட்டு, காஞ்சிபுரம், பூந்தமல்லி வழியாக சென்னை கோயம்பேடு போகக்கூடியது. இந்த ரூட்டோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 185 கிலோமீட்டர். இப்போ கரண்டில் இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செய்யாறு டிப்போல தான் இப்போதைக்கு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம வரிசையில் ஆறாவது பார்த்தீங்கன்னா ரூட் நம்பர் 428. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா இதுவும் திருவண்ணாமலையிலேருந்து சென்னை கோயம்பேடு போகக்கூடிய ரூட்டு தாங்க. இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து அவலூர்பேட்டை, சேத்பட்டு, வல்லம், செய்யாறு, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி வழியாக சென்னை கோயம்பேடு போகக்கூடியது. இந்த ரூட்டோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 176 கிலோமீட்டர். இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு பஸ்ஸஸ் தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா செய்யாறு டிப்போல தான் இப்போதைக்கு ஒரே ஒரு பஸ் மட்டும் தான் இந்த ரூட்டில் ஓடிட்டு இருக்கு. அடுத்து சென்னை திருவண்ணாமலைக்கு ஏழாவதாக ரூட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரூட் நம்பர் 208. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா இதுவும் சென்னை கிளாம்பாக்கத்தில் ஆரம்பித்து திருவண்ணாமலை போகக்கூடியது. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கத்துலேருந்து செங்கல்பட்டு பைபாஸு, மேல்மருவத்தூர், வந்தவாசி, சேத்பட்டு, அவலூர்பேட்டை வழியாக திருவண்ணாமலை போகக்கூடியது. இந்த ரூட்டோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 160லேருந்து 170 கிலோமீட்டருக்குள்ள தாங்க வரும். இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா வந்தவாசி, கிளாம்பாக்கம், அப்புறம் திருவண்ணாமலை டிப்போலேருந்து நிறைய பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து சென்னை திருவண்ணாமலைக்கு நம்ம லிஸ்ட்டில் எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ரூட் நம்பர் 424 தாங்க இருக்குது. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா இதுவும் திருவண்ணாமலையிலேருந்து சென்னை கோயம்பேடு போகக்கூடியது தான். இந்த ரூட் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து அவலூர்பேட்டை, சேத்பட்டு, பெரிய கொழப்பலூர், செய்யாறு, காஞ்சிபுரம், பூந்தமல்லி வழியாக சென்னை கோயம்பேடு போகக்கூடியது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தை கவர் பண்ணுற ரூட்டு தாங்க. இந்த ரூட்டோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 190 கிலோமீட்டர். கரண்ட்டில் இப்போ இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே பஸ்ஸஸ் தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் சேத்பட்டு டிப்போல தான் இந்த ரூட்டில் பஸ்ஸஸ் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கு. அடுத்து கடைசியாக சென்னை திருவண்ணாமலை ரூட் லிஸ்ட்டில் லாஸ்ட்டில் ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ரூட் நம்பர் 341 தாங்க இருக்குது. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேட்டிலேருந்து தான் ஆரம்பிக்கும். இதுவும் சென்னை கோயம்பேட்டிலேருந்து பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், செய்யாறு, பெரிய கொளப்பலூர், சேத்பட்டு, அவலூர்பேட்டை வழியாக திருவண்ணாமலை போகக்கூடியது. இந்த ரூட்டோட மொத்த தூரம் பார்த்தீங்கன்னா 181 கிலோமீட்டர். இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் ஒரே பஸ் தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சேத்பட்டு போல தான் இந்த ரூட்டில் பஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம பார்த்த இந்த 9 லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே பஸ்ஸஸ் ரன் ஆகிட்டு தாங்க இருக்குது. இதில் அதிகப்படியான பார்த்தீங்கன்னா 122 தாங்க அதிகமாக ரன் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 422 ரன் ஆகுது. அதுக்கப்புறம் மற்ற பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரூட்டில் ஒரு சில பஸ்ஸஸ் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் இந்த 9 ரூட்டில் எந்த ரூட்டில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஃபேவரட்டான ரூட் எதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.